மெய்யினுள்ளே உள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி வணக்கத்திற்கும் இந்த மரியாதைக்கு நம்முடைய நாகாட்சி கிராமத்தில் வசிக்கின்ற என்னோடு நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராகவும் இந்தியாவில் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக பதவி நரேந்திர மோடிஜி அவர்களுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக தேர்தல் என்னை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தல் நிறுத்தி இருக்கிறார்கள் தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கின்றி கிராமத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி தந்த தேசிய ஜனநாயக நன்றியும் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நாடாளுமன்ற பொதுத்தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட இயக்கங்கள் தான் இந்திய அளவில் கூட்டணியில் இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இடம்பெற்ற நிலை இருந்தாலும் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமைகளும் காக்கின்ற உரிமை நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நான் இங்கு வந்து அருள்மிகு நாகாட்சி உஜய் அம்மனை தரிசிக்க வந்த நேரத்தில் இந்த கிராமத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த கிராம இருக்கின்ற கிராம மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்களை பார்க்கின்ற நல்ல வாய்ப்பு என் வாழ்நிலை கிடைத்த அரவுனி அம்மனுக்கு தெய்வமாக இருக்கின்ற நமக்கெல்லாம் தெய்வமாக இங்கு விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒண்ணும் உறுதியாக உங்களுடைய நல்ல பெற்று நான் வரையறுக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான நம்பிக்கை எனக்கு நாடாளுமன்ற ராமநாயணன் தொகுதியானது மிகவும் பின்தங்கி தொகுதியாக இருக்கிறது இங்கு தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் நாடு சுதந்திரம் அடைத்ததற்கு பின்னாலே இருக்கிறது குறிப்பாக குடிநீர் பிரச்சனை நம்முடைய நாகாட்சி கிராமத்தில் உள்பட நிரந்தரமான குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டு அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடந்தேன் கிராமப்புறங்கள் கடலோர மாவட்டங்களுக்கு கடலோர கிராமங்களில் வசிக்கின்ற மீனவர்கள் அவருடைய

அந்த நம்முடைய ராஜா ராஜாளுடைய சொந்த நிலம் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய வருவாய் ஆவணங்களில் இன்றைக்கும் தாமரத்தில் பட்டயமாக அங்கு பதிக்கப்பட்டிருக்கிறது அந்த தமிழகத்தில் இருந்த வருவாய்த்துறையில் இருந்த ஆவணங்கள் கச்சத்தீவு நமக்கு சொந்தமான சொத்து ராமநாத ராஜா செயல்படையுடைய சொத்து என்பதை சான்றிதழும் ரெக்கார்டுகளும் எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்தில் கொடுத்தாகிவிட்டது இந்த வழக்கை இன்றைக்கு நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் கையில் எடுத்திருக்கிறார்கள் அவர்கள் ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அது வெற்றிகரமாக முடிக்காமல் விடமாட்டா இருவது பாரத பொருட்களை நேரடியாக கவனத்திற்கு எடுத்துச் சென்று கத்தச்சு கச்சத்தை உறுதியாக மீட்டெடுத்து நம்முடைய மீனவர் பொருட்களுடைய கையில தரப்போம் என்பதையும் நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கருதப்பட்டிருக்கிறேன் ஒரு மாவட்டமே மாநிலமே அல்லது நாடக தொழிலகத்தில் பொருளாதாரத்தில் மிகுதியாக தனிநபர் வருமானம் உயர வேண்டும் என்று சொன்னால் தொழில் பெருக வேண்டும் அதன் மூலமாக இளைஞர்களுக்கு நம்முடைய பட்டதாரிக்கு உருவாக்கி உருவாக்கிறார்கள் அதில் உற்பத்தி செய்ய பொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற நிலை வருகின்ற பொழுது பொருளாதார நம்முடைய தனிநபர் வருமானமே உயரம் எடுத்துக்கொண்டு ராமநாதபுரம் வெளிநாடுகளுக்கோ வெளி மாநில வேலை தேடி செல்வதை தவிர்த்து இங்கு இருக்கின்ற மண்ணின் மைந்தவர்களுக்கு இங்கேயே வேலைவாய்ப்பை உருவாக்கி தருகின்றவரை தொழிற்சாலையில் நிறைவாக இந்த பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் கவனத்திற்கு சென்று தொழில் வளம் மிகுந்த மாவட்டமாக தெரிவித்துக் கொள்ள கடமை இன்றைக்கு பல்வேறு தேவைகள் மக்களுடைய தேவைகள் அடிப்படை பிரச்சனையை தீர்க்கும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அரசுடைய இந்த பகுதியில் கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாட்டில் நிறைய பன்னீர் செலவுகளை உருவாக்கி எப்படி சரி செய்து

எங்ககிட்டதான் இந்த தொகுதியில் இந்த தொகுதியில் வராது கூட இல்ல எங்கிட்டதான் தேர்தல் உட்கன்றது கண்டு வச்சு நான் வந்து வேட்புமனு முதல்ல வந்து வாலி சென்னு நம்ம தாய்மார்கள் எல்லாரும் அதை போட்டார் இரண்டாவது பலாப்பழம் மேற்கு தொடர்ச்சி மலை நாங்கள் கண்ட பகுதியில் பலாப்பழமும் மாம்பழமும் வாழையும் முக்கணிகளும் விளங்கின்ற நிலமாக அங்கே இருக்கிறது அதனால பலாப்பழத்தை தந்தாரு போட்டேன் அதுக்கடுத்து திராட்சை கொத்து அது எங்க பக்கம் வளை இதை எப்படியே கலவணை தளமா கண்டுபிடிச்சு அவங்க இந்த ஆறு இது அப்படியே வரிசை ஒண்ணு ரெண்டு போட்டேன் போட்டாங்க சரிதானே இது சரியா இல்லையா நூத்தி தொண்ணூத்தி எட்டு சின்ன இருக்குங்க நான் கேட்ட மூணு சின்ன ஏப்பா நீங்க போடணும் உங்களுக்கு பிடிச்சது தப்பெல்லாம் அதாவது மக்களை குழப்ப வேண்டும் என்று மக்களை குழப்பினார் சரி சின்ன ஒதுக்குவதில் உரிய அரசு அதிகாரிகள் கூடி உட்கார்ந்தார்கள் சின்னம் கேட்டதுதான் ஒண்ணு தான் இருக்கிறார்கள் இந்த வாலி சின்னம் ஆறு பேரும் கேட்டாங்க ஆறு பேரும் கிடைச்சிருச்சு அடுத்தது பலாப்பழ சின்ன ஆறு பேரும் பிள்ளைக்கு போட்டாங்க பலாப்பழ நம்மளுக்கு கிடைச்சிருச்சு நம்ம இறைவன் நம்மளுக்காக தந்த கனி கனி அம்மன் முஜினி அம்மன் இருக்கார்களே அவர்கள் அருள் பார்த்து இந்த கனியை இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார் இந்த பலாப்பழத்தை கொடுத்த அடுத்த செகண்ட தமிழ்நாடு புற போயிடுச்சு பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது நான் நோக்கி போயிட்டு இருக்கிறேன் திருவாடையில தகவல் எனக்கு கிடைச்சது எப்படிதான் தாய்மார்கள் ஒரு இருநூறு முந்நூறு நானூறு பேர் பேருக்கு புளிமையே நான் கார்ல போய் அங்கே ஒன்னே கோரஸா நம்ம கிராமத்துல பாட்டு போடணும் இல்லை அது மாதிரி நம்ம சின்ன பலா சின்னம் நம்ம சின்ன பலாப்பழ சின்னம் வந்து கோரஸா பாருவாம நம்ம சின்னம் நம்ம சின்னம் நம்ம சின்னம் நம்ம சின்னம் வெற்றியின் சின்னம் பாரத மோடியின் சின்னம் தாய்மாரின் சின்னம் அன்பு தம்பிகளின் சின்னம் சகோதரின் சின்னம் அந்த சின்னத்தை போரசா பாரி எங்களுக்கு புதிய எழுச்சியை அடுத்த செகண்ட உருவாக்கினார் தம்பி அண்ணன் சின்னம் கிடைத்த வரலாறு நீங்கள் தான் பெரிய தாய்மார்கள உங்களின் ஒருவனாக மூதாதிகள் பழைய ஓல்டு பழைய ராமநாத மாவட்டம் தான் நாங்கள் கூறிவிடக்கூடிய காலப்போக்கில் அவர்கள் மாவட்டத்திற்கு சென்றார்கள் இருந்து எங்களுடைய மூதாதாரிகள் மலைக்கு சென்று இன்றைக்கு மலையில் இருந்த நான் உங்களுடன் கடலுக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன் தாய்மார்கள ராமநாதன் தூவில் வாழ்கின்ற வாக்காளர் பொதுமக்கள உங்களுடைய பொன்னான வாக்குகளும் இருவரும் தங்கள் மரமாக இருக்கின்ற பலாப்பல சின்னத்தில் முத்துழைத்து பெரும் மகத்தானவற்றை மாதிரி மகத்தான மாபெரும் மகத்தானது என்று உங்களுடைய பாதம் தொற்று எழுதி வழங்கி வருவர்களே நன்றி வணக்கம் மேலும் இது போன்ற வீடியோக்களை காண தேசிய நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்